அது சொல்லுங்க, தை அமாவாசை முடிஞ்சிருச்சு, மீன் விலையெல்லாம் எப்படி இருக்கு?
தை மாதம் முடிஞ்சிருந்து மீன் நல்ல விலை தான் போகுது, விலை ஒன்றும் குறவுன்னு இல்லை.
மீன் விலையெல்லாம் எப்படி இருக்கு? ஆ ரேட் நே நேற்று நேற்றுக்கு இன்னைக்கு பரவாயில்ல.
நேற்று என்ன பரவாயில்ல.
ஆ சரி. அடுத்த போட்டி, அடுத்த போட்டி சின்னப்பாறை, சீப்பாறை, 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 தரமான சீப்பாறை. இப்போ ஏலத்தில் போயிட்டுருக்கு விலை. எஸ்எம்பி வியாபாரிக்கு ரெண்டு கூட, எம்பிகே பாலாக்கு ரெண்டு கூட. அடுத்து பாறை, பாறைங்க. அடுத்து பாறை மீனுங்க. பாறை மீன் பத்து கூட கிட்ட இருக்குங்க. மக்களே, இன்னைக்கு ராமேஸ்வரம் வந்திருக்குங்க. என்னென்ன மீன்கள்னு பார்ப்போம். மாவுளா மீன்கள், மாவுளா மீன் வந்திருக்கு பாருங்க. மக்களே, இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, ராமேஸ்வரத்தில் இன்றைக்கி வந்து போட் எல்லாமே கடலுக்கு போயிட்டு கரைக்கு வந்துருந்துச்சுங்க. என்னென்ன மீன்கள்லாம் வந்திருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். என்ன விலைவாசிக்கு போய்கிட்டு இருக்குது அப்படிங்கிறீங்க தெரிஞ்சுக்கலாம் பாருங்கள். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா, ரெண்டு நாளைக்கு முன்னாடி நம்ம வந்து ஒரு வீடியோ போட்டிருந்தோங்க, தை அமாவாசையை முன்னிட்டு வஞ்சர மீன்களே விலை போகல அப்படின்னு சொல்லி. அது உண்மைதாங்க, விலையே போகாமல் இருந்துச்சு. இப்போ வந்து வஞ்சர மீனுக்கெல்லாம் விலை வந்து ஏறிடுச்சுங்க. அதாவது தை அமாவாசை முடிஞ்சிருச்சு. ஸோ அதுக்கடையில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கடல் பாம்பனில் கடலுக்கே போகலைங்க. என்ன காரணம் அப்படின்னா, தை அமாவாசையோட வந்து கரைக்கு வர்ற மாதிரி இருக்கும். அதனால் வந்து மீன்களுக்கு விலை போகாது அப்படின்னு சொல்லி ஒரு கடல் கடலுக்கு போகாமல் இருந்தாங்க. ஸோ இப்போ வந்து இன்றைக்கி வந்து பாம்பனில் கடலுக்கு போயிருக்காங்க. இன்றைக்கி அதே மாதிரி ராமேஸ்வரத்தில் கடலுக்கு போயிட்டு வந்திருக்காங்க. ஸோ அதிக அளவில் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ மாவுளா மீன்கள், பாறை மீன்கள், இந்த மாதிரி எல்லா மீன்களுமே வந்திருக்குங்க. நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறவங்க மீன் பிரியதாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு இந்த வீடியோ நல்லா இருக்குங்க. அதே மாதிரி மீன் வியாபாரி இருந்தீங்கன்னா அதை விட ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன்னா என்னென்ன விலைவாசிக்கு ஓடிக்கிட்டு இருக்குது, இங்கே என்ன விலைவாசியில் வந்து மீன்களை வந்து வியாபாரிகள் எடுத்துகிட்டு இருக்காங்க, எப்படி வந்து அடிதடி போட்டு ஏலம் போய்கிட்டு இருக்குது அப்படிங்கிற எல்லாத்தையுமே பார்க்கலாங்க. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாவுளா மீனுக்கெல்லாம் வியாபாரி எனக்கு ஒரு கூட உனக்கு ஒரு கூட அப்படின்னு சொல்லி பயங்கரமாக ரேட்டு காரசாரமாக போய்கிட்டு இருக்குதுங்க. அதே மாதிரி நெக்ஸ்ட்டு பாறை மீனும் ஏலம் வந்திருக்குங்க. இந்த மாதிரி நிறையா மீன்கள் வந்து இப்போ வந்து நம்ம பார்க்குறது ஒரு ஸ்பாட்டு தாங்க. ஒரு ஸ்பாட்லேயே இவ்வளோ மீன்கள் அப்படின்னா இன்னும் ரெண்டு மூணு ஸ்பாட் இருக்குது. அங்கேயும் நிறைய மீன்கள் வந்து வரத்து வந்துருந்துச்சு. ஸோ இந்த நேரத்தில் வந்து மீன்கள் வாங்கி சாப்பிட நினச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து நம்ம ராமேஸ்வரம் பாம்பனில் வாங்குனீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒன் டே ஃபிஷிங் தாங்க. அதாவது டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ஃபிஷிங் தான். அதுக்கு இடையில வந்து அந்த டீப் சீ ஃபிஷிங் கிடையாது. இங்கே வந்து நமக்கு வந்து போட்டில் வந்து பார்த்திங்க அப்படின்னா டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் தான் அலௌடுங்க. அதனால் மீனுமே வந்து நீங்கள் எதிர்பார்த்ததை விட ரொம்பவே ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க. ஸோ ஒரு சில மீன்களுக்கு விலையும் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். என்ன காரணம் அப்படின்னா உடனே அதாவது ஒரே நாள்லேயே வந்து எக்ஸ்போர்ட் ஆகுங்க. ஸோ அதன் காரணமாக மீனோட ஃப்ரெஷ் தன்மைக்காக ஏற்ற மாதிரி விலையும் வந்து கொஞ்சம் அதிகமாக தாங்க இருக்கும். இந்த வீடியோ பார்க்குறவங்க நிறையா பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். மீன் வியாபாரிகளுக்கும் சரி, நிறையா மீன் பிரியர்களுக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணி விட்டு பாருங்கள். தொடர்ந்து நம்மளோட சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து நம்ம தீவுக்குள்ளே, அதாவது நம்ம மண்டபம், பாம்பன், ராமேஸ்வரம் இந்த இடத்துக்குள்ளே வந்து உங்களுக்கு என்னென்ன மீன்களுக்கு என்னென்ன விலை போயிட்டுருக்கு அப்படிங்கிற ஒரு அப்டேட் தெரிஞ்ச மாதிரி இருக்குங்க. வீசும் பனி காதல் நீ மீனை பாருங்க. ஆ கடைசி கூடையா கடைசி கூடைக்கே எப்படி சக்கு. நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெரட்டி அடிங்க. அடி வாங்கிட்டு இருக்கேன் வீடியோ எடுக்கிற ஒரு ஒரு நேரத்துலையும். நாலு பேர் கிளிப்பாப்புல, நாலு பேர் சூப்பர்னு சொல்லுவாப்புல, நாலு பேர் இவனுக்கு வேறு வேலையே இல்லைன்னு கேட்காப்புல. அதனால் அதுக்காக ஒரு சப்ஸ்கிரைப் கொடுங்க. இதை பாருங்க, ஒருத்தர்லாம் பார்த்து அடிக்கிற மாதிரி இருக்காப்புல. இப்போ ஏலத்தில் போயிட்டுருக்கு விலை. எஸ்எம்பி வியாபாரிக்கு ரெண்டு கூட, எம்பிகே பாலாக்கு ரெண்டு கூட, மற்றதெல்லாம் ஜேய. மொத்தம் நாலு வியாபாரிக்கு பிரித்து கொடுத்துருக்காப்புலங்க. சரியான அடிபிடி சண்டைங்க வீட்டு ரேட்டுக்கு. மீனுக்கு அங்கே போட்டியை பாருங்க. மீன் தரமாக இருக்குங்க ராமேஸ்வரத்து மீன். தேவைன்னா நீங்கள் வந்து கமெண்டில் வந்து கேளுங்க, மெசேஜ் பண்ணுங்கள். அங்கே பாருங்க, வந்த வேகத்தில் எல்லாம் அனல் பறக்க போய்கிட்டு இருக்குங்க. இந்த பக்கம் தடியங்க, மாவுளா மீன். அங்க பாருங்க, அந்த ஸ்பாட்டில் பறந்துக்கிட்டு இருக்கு மீன் ஃபுல்லாக. இப்போ ஒரு வியாபாரிக்கு கொடுத்துட்டாப்புல, இருந்தாலும் மற்ற வியாபாரிகள் வந்து எனக்கு ஒரு கூட உனக்கு ஒரு கூடன்னு சொல்லி சண்டை போட்டுட்ருக்காப்புல. அதனால் ஒன்று ஒன்றா திரும்பி வியாபாரி பிரித்து கொடுக்காப்புல. வேற லெவலில் இருக்குங்க மீன், வேற லெவல் மீனுங்க. இதுக்கு பேர் தான் வேற லெவல் தடியன், வேற லெவல் மாவுளா. அடுத்து பாறை, பாறைங்க. அடுத்து பாறை மீனுங்க. பாறை மீன் பத்து கூட கிட்ட இருக்குங்க. தரமான பாறைங்க, தரமான பாறை. ஒரு வியாபாரிக்கு முடிஞ்சுங்க. டக்கு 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 டக்குன்னு போடுவாங்க. என்னப்பா கூடையெல்லாம் வர மாட்டேங்குது. ஆமாம், Nihal Lifestyle தான். அடிக்கிறீங்களா? ஒரு அடியில் அடிங்க, வாங்கிக்கிறேன். கேமரா ஆன்ல இருக்கு, அதான் ஏதாவது சொல்லாம இருக்கேன். தப்பான வார்த்தை வந்துட்டா அப்புறம் Nihal Lifestyle கிளிக்கிறான்னு சொல்றதுக்கா?
வருமானம் பார்க்கறனால என்னைய என்னைய மாதிரி கிழிக்கிற அங்கிட்டு இங்கிட்டு பாம்பன்லேயும் வடக்க, இது தெற்க, ராமேஸ்வரம் வடக்க. பாறை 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 பறக்கும் பாறை. பாறை ஃபுல்லாக பறக்குதுங்க, பறக்கிற பாறை. அடுத்து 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 அடுத்த போட்டி, அடுத்த போட்டி. சின்னப்பாறை, சீப்பாறை, சீப்பாறை,
இங்கிட்டு வா, இங்கிட்டு வா.
சீப்பாறை, தரமான சீப்பாறை.
நாற்பது. முப்பத்தி ஒண்ணு. நானே நானே எடுத்திருக்கேன் எட்டு கூடைக்கு. முப்பத்தி அஞ்சு.
ஏய், என்ன மீனை கொட்டுறீங்க?
ரைட்டா நமட்டுக்கு முப்பது. அஞ்சு கூட ஏஆர்ஜி எடுத்திருக்காப்ல, ஜெய் எடுத்திருக்காப்ல.
போடு போடு, மீனுக்கு போட்டிங்க. தை அமாவாசை முடிஞ்சிருச்சு. மீன் விலை அதிகமாக போய்கிட்டு இருக்கு. மீனுக்கு போட்டிக்கு மேலே போட்டியாக இருக்குங்க. மீன் வர்றது கம்மியாக இருக்குங்க. அந்த அளவுக்கு தரமான மீனுங்க. ஃபுல்லாக அடுத்து ஒரு ஒரு பத்து பாக்ஸுக்கு மேலே ஐயில் இருக்குங்க.
இறக்கணே இறக்கணே இறக்கணே.
வஞ்சர மீன் வந்திருக்குங்க. தை அமாவாசையில் பாம்பனில் முந்நூற்றம்பது ரூபா நானூறுவாய்க்கு போனது. இன்னைக்கு என்ன விலைக்கு போகுதுங்கிறத பார்ப்போம். எல்லாரும் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க. வியாபாரி இங்கே போட்டி ஓடிட்டு இருக்காப்புல.
மொத்தம் ஆறு கூட பாறையில அஞ்சு கூட அங்க ஒண்ணு ஏஆர்ஜி. முப்பத்தி ஏழரை. வட்டி வட்டியை போடு, வட்டி இந்த அதுல போடு.
இந்த ஐல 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 வந்திருக்குங்க.
வாங்க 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 வாங்கிக்கலாம். அல்ல அல்ல மீன் தான் இன்னைக்கு. டீ ரேட்டு தான். தை மாசம் முடிஞ்சு. போடு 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 போடு. இந்தா வாங்கிக்க, இந்தா வாங்கிக்க, இந்தா வாங்கிக்க. இந்த குமலா காணாங்கத்தா ஐல மூணு பேர் இருக்கு. இந்த வாரு, இந்த வாரு, இந்த வாரு, இந்த வாரு. அதானே, எடுங்க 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 எடுங்க. அப்படியே அங்கிட்டு போவோங்க. ராமேஸ்வரத்தோட ஒரு பகுதி தாங்க சரியான ரஷ்ஷாக இருக்குங்க. நீ கடற்கரை தை அமாவாசை முடிஞ்சு வியாபாரிகள் நிறையா வந்திருக்காங்க வந்திருக்காங்க. அங்கே மீன் அடிச்சு ரேட்டுக்கு பறந்து போயிட்டு இருக்கு. வீசும் பனி காதல் நீ.